வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடு எங்கன்னா நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப் கிட்டேங்க. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தண்ணி டேங்க் இருந்துலங்க, அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறது ஒரு கிழக்கு பாத்து சைட்டில் கிழக்கு பாத்து மாதிரி வீடுங்க. இது ஒரு 2 சென்ட்ல இருக்கிற வீடுங்க. வாங்க வீட்டில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தண்ணி போர் போட்டிருக்கிறாங்க. ஸோ தண்ணி ஃபெசிலிட்டிஸ் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. ஸோ வீட்டு வேலையில் இப்போ தான் முடிச்சிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த பாத்ரூம் பாருங்க, கொஞ்சம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் நிறுத்திக்கலாங்க. பாருங்க, இது கிழக்கு பார்த்து சைட்டு, கிழக்கு பார்த்து வீடுங்க. இது 2 சென்ட்ல நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே, எங்கேயும் போக வேண்டாம், பஸ் ஸ்டாப்புக்கிட்டே. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 16 ஹாலுங்க. ஸோ ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க. இது பாருங்க, நல்லா பெரிய லெவலில் ஹால் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா லைட்டுலாம் வந்து இப்போ தான் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒயரிங் வேலை முடிஞ்சிட்டு இருக்குது. ஸோ கிச்சன் 10க்கு 8ங்க. ஸோ செல்ஃபு, ஸ்லாப்பு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. தண்ணி வர டப்பு எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஸோ இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாத்ரூம் கொஞ்சம் நீளமாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு பாத்ரூமு. பாருங்கள், டிசைன் ஒர்க்லாம் முடிஞ்சுது. ஒயரிங் வேலையும் கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமு 8க்கு 10. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல டிசைன்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே அருமையாக இருக்குதுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 37 லட்சம் சொல்கிறாங்க. 2 சென்ட்டுங்க. உங்களுக்கு யாருக்காவது நெருப்பெரிச்சல் பஸ் ஸ்டாப் கிட்டேயே வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கலாம். லோன் அவைலபிள் உண்டு. நன்றி, வணக்கம்.